Good morning friends. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துக்கு போகிறோங்க. ஒரு ஹில் ஸ்டேஷன் ஏலகிரிக்கு போகிறோம்.
எதிரில் தெரியுது பாருங்கள், இதாங்க ஏலகிரி மலை. ஏலகிரி மலை அடிவாரத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே போகலாங்க.
ஏலகிரி எடுத்துருங்க, இன்னைக்கு எடுத்து போட்டுருங்க.
இந்த ஏலகிரி மலை வர்றது வந்து ரொம்ப ஈஸிங்க. கனெக்டிவிட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரோடு வழியாகவும் வர்றதுக்கு வழி இருக்குது. ட்ரெயினில் வந்தாலும் ஈஸியாக வந்துடலாங்க. அந்தளவுக்கு கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த ஏலகிரி மலை பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ட்ரெயினில் வரவங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. ஜோலார்பேட்டை ஸ்டேஷனில் இறங்கிட்டோன்னா ஜோலார்பேட்டையிலேருந்து ஏலகிரி மலை மேலே வர்றதுக்கு வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தாங்க வரும். பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அங்கேருந்து வர்றதுக்கு. அப்படி இல்லைன்னா ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் கூட இருக்குங்க. ஆட்டோவில் கூட வர்றாங்க நிறையா பேர் இங்கே. சென்னை வேலூர் ரோட்டு வழியாக வந்து வாணியம்பாடியிலேருந்து வந்தோன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரணுங்க ஏலகிரி மலை வர்றதுக்கு. அதே மாதிரி இந்த அடிவாரத்துலேருந்து மேலே வர்றது பார்த்திங்கன்னா மலையில் பயணம் பண்ணுறது ஹில்ஸ் ரோடு பார்த்திங்கன்னா வெறும் பன்னெண்டு கிலோமீட்டர் தாங்க வரும். கம்மி தூரம் தான், சீக்கிரமாக போயிடலாம் மேலே மலைப்பாதை வழியாக வர்றது. பதினாலு ஹேர்பின் பெண்ட் இருக்குதுங்க இதில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மலையோட உயரமும் பார்த்தா ஒரு நாலாயிரம் அடி உயரம் வருங்க.
பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் வந்திருக்கோம் பாருங்கள். ஏலகிரி ஹில்ஸ் ஏறிட்டு இருக்குங்க. அப்படியே நடுவில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அங்கே நிறுத்தியிருக்கோம். பாருங்கள், அப்படியே ஒரே பனிமூட்டமாக இருக்குது இந்த நேரத்தில் கூட. அதனால் அவ்வளோ அந்தளவுக்கு கிளியராக இல்லை.
இந்த வியூ பாயிண்ட்லேருந்து அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கீழே எப்படி தெரியுது பார்த்தீங்களா? சுற்றியும் வயல்வெளி தாங்க, நடுவில் மட்டும் ஊர் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். இந்த மலைப்பாதையில் பார்த்தீங்களா இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு பக்கமும் மரங்கள் அப்படியே சூழ்ந்து இருக்குதுங்க. எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். சுற்றியும் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க. நம்ம ஊட்டி கொடைக்கானல் போனால் கூட இந்த அளவுக்கு மரங்கள் சூழ்ந்து இருக்காதுங்க. அப்படியே நிழல்லே ப பயணம் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்கள் ரோட்டில். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ மரங்கள் இருக்குங்க இங்கே ஏலகிரியில். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது இந்த இடம். போகிறதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்குங்க இந்த இடத்துல. இந்த இடத்துலையும் பாருங்கள் மரங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா உயரம் உயரமாக இருக்குங்க நல்லா. அதே மாதிரி ரோடு பார்த்தீங்கன்னாலும் ரோடு அருமையாக இருக்குதுங்க. எந்த இடத்துலையுமே பிரச்சனை இல்லை. பாருங்கள் இந்த இடத்துல எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். ஆனால் ஒரு சில இடத்துல மட்டும் கொஞ்சம் குறுகலாக வருது. ஆனால் மற்றபடி ரோடு வந்து நல்லா இருக்குது. ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. எந்த பிரச்சனையும் இல்லை ரோடு.
ஏலகிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஊர் தாங்க, ஹில் ஸ்டேஷன். ஆனால் சின்ன ஊர் தான். பாருங்கள், இதுதான் பஜார், மெயின் ரோடு. ஒன்றும் அந்தளவுக்கு க்ரௌடெல்லாம் இல்லை. இன்றைக்கி சண்டே தான் இருந்தாலும் அந்தளவுக்கு க்ரௌடு இல்லை. ஃப்ரூட்ஸ்லாம் ஆனால் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள் என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு. சீத்தாப்பழம்லாம் நல்லா பெருசாக இருக்குது. இது பட்டர் ஃப்ரூட்டு, மற்றதெல்லாம் சேம். இது என்ன பழம்? லிச்சியா? லிச்சிங்களா இது? அது
அது ஸ்டார் நெல்லி.
ஸ்டார் நேம், ஸ்டார் லில்லி. புதுசாக இருக்குது பழம் இது. கிரேப்ஸ்லாம் நல்லா பெருசாக இருக்குது. பைனாப்பிள்லாம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்காங்க ரெடியாக. ஹாஃப் சீசனில் மாங்காயும் இருக்குங்க. கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பேரிக்காவும் இப்போ சீசன் இல்லை போல் இருக்குது. இது என்ன பழங்க?
அது இதுன்னா இழந்த பழம்.
இழந்த பழமா? சீமை இழந்த பழம். கரெக்ட். இது அவ முள்ளு சீத்தாவா? அவகேடோன்ற நினச்சேன் நான். அவகேடோ சீசன் இல்லைங்களா? இது முள்ளு சீத்தா பெருசாக இருக்குது. இதுவும் ஒரு சீத்தா பழம் தான். பஸ் ஸ்டாப் இதுதாங்க. சின்ன இடம் தான் பாருங்கள். ஆட்டோ ஸ்டாண்ட் எதிரில் இருக்குது. இது இந்த லெஃப்ட் சைடில் போனால் படகு இல்லம், இந்த பக்கம் இயற்கை பூங்கா. ஸ்ட்ரைட்டாக போனால் அடுத்த ஊர் அத்தனா ஊர். படகு இல்லை நுழ படகு இல்லை நுழையிற வாயில், நுழைவு வாயில் பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட் சைட்லேருந்து நான் எடுக்கல, ஏன்னா வெயில் ஆப்போசிட்டில் அடிக்குது, ஒன்றும் தெரியாது உங்களுக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த நுழைவு வாயில். அப்படியே நம்ம படகு இல்லம் போகலாம். இது பார்த்தீங்கன்னா லேக் ஜோன் ஏதோ அட்வென்ச்சர் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் பார்க் இங்கேயும் இருக்குங்க. இந்த ஹில் ஸ்டேஷன்லேயும் நிறைய அட்வென்ச்சர்ஸ் இருக்குது. சின்ன பசங்கள்லாம் வரவங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் வரலாம். பாருங்கள், இதுதான் லேக் ஜோன். பாருங்கள், வெளியிலேருந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்தால் போகலாம் உள்ள. நிறையா கேம்ஸு, ஈவெண்ட்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குது. பாருங்கள், படகுத்துறை அண்ட் பூங்கா ரெண்டும் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஏலகிரி மலை. அப்படியே உள்ளே போகலாம். பார்க் என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு போகலாம். பார்க் என்ட்ரி ஃபீஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸுங்க. அஞ்சு வயசு கீழே இருக்கவங்களுக்கு பத்து ரூபா. பார்க் ஓரளவுக்கு இருக்குங்க. பாருங்கள், அப்படியே வெளியிலேருந்து இப்போ தான் உள்ளே நுழையிறோம். மரம்லாம் நல்லா பைன் ட்ரீ மாதிரி இருக்குது. நல்லா ஹைட்டுங்க. போட்டிங் இந்த பக்கம் தான், வே டு போட்டிங்னு போட்டிருக்கு.
சின்ன பசங்க வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த பார்க்குக்கு பக்கத்துலேயே அப்படியே போட் ஹவுஸ் லேக் இருக்குது, போகலாம் அங்கே. அடுத்தது போட் ஹவுஸ் வந்துட்டாங்க. பக்கத்துலேயே ஃபாஸ்ட் ஃபுட் போல் இருக்குது, கேன்டீன் இருக்குது. ஒரு சின்ன லேக் தாங்க, ரொம்ப பெரிய லேக்லாம் சொல்ல முடியாது. தண்ணி இருக்குது ஃபுல்லாக. அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். சுற்றியுமே மலை தான், மலை அடிவாரத்தில் இருக்குது. அந்த பக்கமும் ஒரு மலை தெரியுது.
இந்த சைட் பார்த்திங்கன்னா போட்டிங் இருக்குங்க. போட்டிங்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு எழுபத்தஞ்சி ரூபா வாங்குறாங்க. பரவாயில்ல, கம்மியாக தான் இருக்குது. இந்த போட் ஹவுஸில் பார்த்திங்கன்னா துடுப்பு படகும் இருக்குது, பெடலிங் போட்டும் இருக்குங்க.
இந்த போட்டுக்கு போய் ஏறுற இடம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அப்படியே இறங்குதுங்க, இறங்கி போகுது. கடைசியில் அப்படியே போனீங்கன்னா தண்ணி குறைய குறைய அப்படியே இதாகும் போல் இருக்குது. சம்மர்லாம் வந்தால் அந்த கடைசிக்கு போகணும், தண்ணி டவுன் ஆகிடும், கீழே போயிடும் தண்ணி. அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க டேப்பராக அப்படியே. இப்போ இந்த லெவலில் இருக்குது சென்டரில். தண்ணி அதிகமாகும் போது இந்த பக்கம் ஏறிக்கலாம் போல் இருக்குது. இந்த இடம் அப்படியே இந்த சைடு காமிக்கிறேன் லேக்கை.
ஓகேங்க, அப்படியே கிளம்பலாங்க இந்த லேக்கில் இருந்து.
இது பார்த்திங்கன்னா முடவாட்டு கால் கிழங்குங்க. சூப்பு வச்சு குடித்தா கால் வலியெல்லாம் கேட்குன்றாங்க. இரநூறுபா போல ஒரு கிலோ. மீன் கடை பார்த்திங்களா, எத்தனை வகையான மீன் வச்சுருக்காங்க இங்கே. வஞ்சரம் போல இருக்குது, எவ்வளோ பெரிய வஞ்சரம் பீஸு. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க இங்கே. எல்லாம் கலர் போட்டு வச்சுருக்காங்க காரம். இங்கே படகு இல்லத்துக்கு எதிரிலே பார்த்தீங்கன்னா இயற்கை பூங்கா, நேச்சுரல் பார்க். இது ஒரு பார்க் போல் இருக்குது. அப்படியே உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. எல்லா இடத்துலையும் பழங்கள் தான் இருக்குங்க நிறையா.
இந்த இயற்கை பூங்கா உள்ளே போகிறதுக்கு பெரியவங்களுக்கு பதினஞ்சு ரூபாங்க டிக்கெட்டு, சின்ன பசங்களுக்கு அஞ்சு ரூபா. இந்த இயற்கை பூங்காக்குள்ளே அப்படியே வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் ஃபவுண்டன் கூட இருக்குங்க இந்த பார்க்கில். ஈவினிங் ஏழு மணிக்கு தான் போடுறாங்க. அதுக்கு தனியாக டிக்கெட் வாங்கணுங்க. டிக்கெட்லாம் ரொம்ப அதிகமான ப்ரைஸ்லாம் இல்லைங்க, ஒன்லி இருபத்தஞ்சி ரூபா தாங்க ஒரு ஆளுக்கு. ஆனால் ஈவினிங் செவன் ஓ கிளாக் தான் வர முடியும். இந்த இடம் பார்த்தீங்களா, வயலில் ஏதோ நடுவில் நடக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கம் மரங்கள், உயரம் உயரமான மரங்கள். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை, ஒரு திருவள்ளுவர் சிலை வச்சுருக்காங்க இங்கே.
பரவாயில்ல, இந்த பார்க் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. இந்த ரைட் சைடில் பாருங்கள், இருக்குது பாருங்கள் ஃபவுண்டன். இதுதான் அநேகமாக மியூசிக்கல் ஃபவுண்டனாக இருக்கும் போல இருக்குது. ஆமாம், சுற்றி லைட்ஸ்லாம் இருக்குங்க. நைட் டைமில் தான் வந்தால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு இது.
இந்த பார்க் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெருசாக தாங்க இருக்குது. அப்புறம் கடைசி வரைக்கும் இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த இடம்.
ஓகேங்க, இந்த பார்க்லேருந்து அப்படியே வெளியே போகலாம்.
இங்கே ஏலகிரியில் நாங்கள் தங்கின இடங்க இதுதான், hotel hills boarding and lodging. நல்லா பெரிய ஹோட்டல் தாங்க, நல்லா இருக்குது. அப்படியே உள்ளே காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ரிசப்ஷன், பின்னாடி ரூம்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இது வந்து ரெஸ்டாரண்ட். இங்கே நல்ல பெரிய இடம் தான், ஸ்விம்மிங் பூலோடு இருக்குது. இது உள்ள காட்டேஜஸ். இது இது பார்த்திங்கன்னா எதுவும் மேலே ரூம்ஸ் இருக்குங்க. இங்கே ஸ்விம்மிங் பூல் இந்த பக்கம்.
மேலேருந்து பார்க்கும்போது ஸ்விம்மிங் பூல் வியூ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஏலகிரி மலையிலேருந்து அப்படியே கிளம்பிட்டோங்க. ஹில்ஸ் ரோட்டில் அப்படியே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். மலை மேலே ஏறி வரும்போது இந்த இடத்த காமிச்சேங்க. அவ்வளோ அழகான இடங்க இது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஏலகிரி மலையிலே உயரமான இடம் வந்து சுவாமி மலைன்ற மலைங்க. அது வந்து நாலாயிரத்தி எட்நூறு அடி உயரம். ஆனால் அது ட்ரெக்கிங் பண்ணி தான் போக முடியும், அதனால தான் போகல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கீழே இறங்கிடுவோங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய், பார்க்கலாங்க.